பிரியமானவர்களே இயேசு கருசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்து என்ன அழகான சேப்பல பாக்குறீங்கல்ல இது பதினெட்டாம் நூற்றாண்டுல ஜான் வெஸ்லி என்ற தேவ மனிதர் ஊழிய செய்த ஒரு சேப்பல் அவர் பிரசங்கம் பண்ண பிரசங்க பீடம் இது அவரை தேவன் எழுப்புதலுக்காக தெரிந்து கொண்டு இங்கிலாந்து தேசம் முழுவதும் ஒரு பரிசுத்த எழுப்புதலை உண்டாக்கினார் இன்றைக்குமே இந்த ஆலயம் மகிமையினால் நிறைந்திருக்கிறதை உணர முடிகிறது ஆராதனை நடக்கிறது தெய்வ ஊழியர் நடக்கிறது மெத்திஸ்ட் திருச்சபை ஸ்தாபித்த தேவ மனிதர் ஜான்மெஸ்லி அவர்கள் சார் இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் சொல்றாருன்னு கேக்குறீங்களா ஒன்றுக்கு ஒரு முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி கத்தர் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவர்களை தெரிந்து கொள்கிற தேவன் நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஆண்டவர்களை தெரிந்து கொண்டார் நீங்கள் நினைக்கலாம் எனக்கு ஞானம்லாம் கிடையாதுங்க ஆவிக்கு என்னபெல்லாம் கிடையாதுங்க நான் தகுதி உள்ளவனே இல்லைங்கன்னு நினைக்கிறீங்களா உங்களை தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டார் தங்களுக்கு ரொம்ப ஞானம் தெரியும் பைபிள் தெரியும் பைபிள் காலேஜ் பட்டம் அதெல்லாம் படிச்சிருக்க ரெவரண்ட் டாக்டர் அப்படிலாம் சொல்கிறவங்கள பயன்படுத்துறத விட நான் தகுதியேற்றவன் என்று உணருக்கிறவங்கள தான் கத்தர் பயன்படுத்துவார் ஆந்திர மாநிலத்துல குண்டூர் பட்டணத்தில் ஏசன்னா என்கிற ஒரு தேவ மனிதர் எளிமை ஒழியை செய்கிறார் அவர் குறித்து பார்க்க ஏழு வருஷம் பைத்தி முடித்து மென்டல் ஆகி திருத்திருவா பிச்சை எடுத்து கொண்டு அலைந்த ஒரு மனிதர் தான் செய்யறது தனக்கே தெரியாது தானாய் பேசி எச்சி இலையிலிருந்து சாப்பாட்டு சாப்பிட்டு கொண்டிருந்தவர் ஒரு நாள் ஏசு அவரை சந்தித்தார் நேரடியாக சந்தித்து விடுதலை கொடுத்து ஊழியத்துக்காக தெரிந்து கொண்டார் அவர் ஆறாவது வகுப்பு தான் படித்தவர் அதற்கு மேல படிக்கக்கூடிய ஞானம் இல்லை ஆறா ரெண்டு வருஷம் ஃபெயில் ஆயிட்டார் அந்த காலத்துல அந்த ஊழியத்துக்கு தெரிந்து கொண்டு தேவன் அவரை கொண்டு ஆயிரத்திற்கும் அதிகமான திருச்சபைகளை ஸ்தாபித்திருக்கிறார் ஆயிரக்கணக்கான ஊழியர்களை அவரை கொண்டு எழுப்பி இருக்கிறார் அவர் மூலமாய் பலத்தோர் ஒரு ஆசிர்வாதம் ஆந்திர மாநிலம் தெலுங்கானா மாநிலத்தில் உண்டாகி இருக்கிறது அவர் மூலமாய் தமிழ்நாட்டில் மகாராஷ்டிராவில் இந்தியாவின் பல பகுதிகளில் வெளிநாடுகளிலும் சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டு இருக்கிறது ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவர்களை தெரிந்தெடுத்து பயன்படுத்துகிற தேவன் உங்களை பயன்படுத்துவார் உங்க ஒப்பு கொடுத்தா போது ஆண்டு வரை என்னைய பயன்படுத்துங்க உங்களுக்காக நான் பயன்படணும் என் மூலம் அவனுடைய வல்லமை வெளிப்படணும் அற்போது அடையாளங்கள் நடக்கணும் என்னை கொண்டு ஆத்தமாக்களை அடிச்சுங்க என்னை கொண்டு அற்புதங்களை ஒப்பு கொடுத்தா செய்வது உங்களை பயன்படுத்துவார் நான் வந்து என்னை ஊழியத்துக்கு ஆண்டவர் அழைத்த போது எனக்கு பைபிள் மூலமே தெரியாது சரியாக ஜபிக்க தெரியாது பிரசங்கமே பண்ண தெரியாது எப்படி ஆண்டு வரை நன்றி வா இவனை ஒப்பு கொடுத்தா போதை நான் பயன்படுத்துவேன்னு சொன்னார் என்னை ஒப்பு கொடுத்தா தான் அவருடைய கிருபை பயன்படுத்துகிறாரு நீங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறீங்களா அவருடைய கருத்துல ஒப்பு கொடுக்கிறீங்களா அண்டு ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவளை தெரிந்தெடுத்து பயன்படுத்துகிற தேவன் இந்த மகன் இந்த மகள் தன்னை ஒப்பு கொடுக்கிறாங்க பொறுப்படுங்க இவங்களை பயன்படுத்தி அற்புத அடையாளங்களை இவர்களை கொண்டு செய்யுங்க விடுதலை மக்களுக்கு கொடுங்க சுகம் கொடுங்க இவங்களை கொண்டு வல்லமையான அற்புத அடையாளங்களை செய்யுங்க உடைய நாம மகிமைப்படட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஆமேன் ஆமேன்